கோயம்புத்தூர் ஸ்ரீ கன்னிமார் டூர் சார்பாக டெல்லி, ஆக்ரா, மதுரா, ஹரித்வார், ரிஷிகேஷ் சுற்றுலா திட்டமாக நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். உங்கள் பயண அனுபவங்களை இதில் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். எங்கேருந்து வரீங்கண்ணா?
வணக்கம். நாங்கள் ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து வரோம். இது வந்து செகண்ட் டைம் உங்களோட நாங்கள் வர்றது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் காசி டூர் உங்களோட வந்தோம் டென் டேஸ்.
ஆ
அப்போ போயிட்டு வந்ததுலேருந்தே மறுபடியும் மறுபடியும் அடுத்து எப்போ போகலாம் எப்போ போகலான்னு எங்கள் ஒய்ஃபு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கூட கேட்டாங்களே, அடுத்து டெல்லி போகணும், எப்போ போகணும், எப்போ போகலாம், எப்போ போகலான்னு.
ஆமாம் ஆமாம் சார்.
நான் சொல்லப்போனால் எங்கள் அவசரத்துக்காக தான் நீங்கள் ஆர்கனைஸே பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்து தான் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம்.
சரிங்க. ம் ம்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் எல்லா விதத்துலேயுமே எங்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்க. நல்ல கவ நல்ல கவனிப்பு, நல்ல உபசரிப்பு, எல்லா இடங்களையும் கவர் பண்ணி, அதாவது இந்த மாதிரி குரூப் டூரில் வந்தால் தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுங்கிறத வந்து நாங்கள் காசி டூர்லேயே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்
எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்ததுனால மறுபடியும் அப்போது எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்தோம். இப்போ நான் எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியை நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப திருப்தி தான் வந்தவங்க எல்லாருமே. எல்லா விதத்துலேயுமே சின்ன சின்ன குறைகள் இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
போதும் அவர் சொன்னது.
நீ சொல்லு.
வேறு ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஏதாவது.
ஒரே ஒரு இது, எல்லாரும் அபவ் ஏஜ் சிக்ஸ்டி டு எயிட்டிக்குள்ளே இருக்கிறோம்.
ம்
அதனால் நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க
உடம்பும் கெடாது எல்லாருக்கும். வர்றவங்க எல்லாருமே ஏஜ்டு பீப்புள்.
ஓகேங்க.
அது ஒன்று தான் எங்களோட இது.
சார் சொன்னார், அந்த செகண்ட் டைமும் வந்து இது கூட வரேன்னு சொன்னாருங்க சொன்னார்.
ஆ
அது எப்படி நீங்கள் மறுபடியும் இது எங்கள் கம்பெனியே சூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன அவசியம் வந்துச்சு?
நாங்கள் நிறைய பார்த்தோம். நான் அவ்வளோ ஈஸியாக ஒரு இதை வந்து அக்செப்ட் பண்ணிட மாட்டேன். நான் நிறைய யூடியூப்லேயும் மட்லேயும் நிறைய இது எங்கள் எங்கள் ஆக்சுவலாக எங்கள் உள்ளூர்லேயே சாய் ட்ராவல்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அவங்களே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களோட பயணத்திட்டம் எல்லாத்தையுமே நான் வெரிஃபை பண்ணேன்.
ஆ
எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் ஹெசிடேஷனாக தான் இருந்தது.
ஆ
வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. ஒன்ஸ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் அதை எப்போவுமே மாற்ற மாட்டேன்.
ஆ உங்களுக்கு இந்த பயணத்தில் முழு திருப்தி இல்லைங்க?
அது ரொம்ப கண்டிப்பாக முடியும்.
கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, நெக்ஸ்ட்டு எங்களுடைய
கண்டிப்பாக வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
கண்டிப்பாக வருவோம். நீங்கள் எங்கெங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களோ அங்கெல்லாம் வருவோம்.
சரிங்க சார். ஓகே, ரொம்ப சரி. எங்கள் ப்ரோக்ராம் பாருங்கள், அப்பப்போ வரும்.
ஆ கண்டிப்பாக.
ஓகே okay okay.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
Okay, thank you.
Okay, thank you sir. Coimbatore Sri Kannimar tour சார்பாக உங்களை இந்த ரிஷிகேஷ், ஆக்ரா, மதுரா, டெல்லி உள்ளிட்ட பதினோரு நாள் ட்ரிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வந்தால் டூராக. இதில் உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வரீங்கங்கிறதுலேருந்து நீங்கள் சொல்லலாம். இதிலேருந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன அபிப்பிராயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் சொன்னீங்கன்னா இதை நாங்கள் பதிவு பண்ணிக்குவோம். Okay, thank you madam. உங்கள் பேருங்க சார்?
வணக்கம். நான் என் பேர் சத்யநாராயணன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சேலத்தில் இருக்கிறேன். இவங்க என் மனைவி சுபாஷினி, ரிட்டையர்டு ஸ்டேட் பேங்க் எம்ப்ளாயி.
வணக்கம்.
அவர் சுரேஷ் சுரேஷ்குமார் சார், என்னுடைய பிரதர் இன்லா.
அவருக்குங்க.
பதினெட்டாந்தேதி நாங்கள் கிளம்புனோம் இந்த டூருக்கு. எல்லா வகையிலுமே ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. அங்கே சென்னையில் தான் ட்ரெயின் கிளம்புறதுக்கு ரொம்ப ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் டிலே ஆயிடுச்சு கொஞ்சம். அது சென்னை டு ஆக்ரா ட்ரெயின். அங்கே ஒரு ஆறு ஏழு மணி நேரம் டிலே ஆனதுனால ஆக்ரா போய் சேர்றப்போ அதே மாதிரி ஆறு ஏழு மணி நேரம் டிலே ஆகிடுச்சு. அப்படி இருந்தாலும் ஷெட்யூலில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் சார் எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு போய் வந்தார். ஆக்ரா இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு ஊர்லேயுமே நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுட்டும் ரீசனபிளி குட். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. Very good, nice. அதுவும் இல்லாமல் இன்னொன்று அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, விஜயகுமார் சார் வந்து எல்லா அவர் எப்போவுமே சிரிச்ச முகத்தோடு தான் இருக்கிறார். எந்த விதத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் கோபமாகாமல் எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து திரும்பி எல்லா இடத்துலையும் கடைசியாக வந்து எல்லாரையும் சரியாக வந்துட்டாங்களான்னு சொல்லி நம்ம வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பராட்ட இருந்து நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு, கூட்டிகிட்டு வர்றாரு. That you should appreciate. ஏன்னா எவ்வளவோ குரூப்பில் நாங்களும் போயிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு பர்சனல் டச் வச்சுக்கிட்டு யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. I am very happy with him. So அதனால் நைஸ்.
Nice trip,
madam எதாவது சொல்லுங்க.
nice trip. அதே தான் sir.
Okay, thanks sir. Kannimar tour sir சார்பாக டெல்லி, ஆக்ரா, மதுரை டூர் கூட்டிகிட்டு வந்திருந்தா பத்து நாள். நீங்கள் எங்கள் கூட பயணிச்சதில் உங்களுடைய அனுபவங்களை இதில் பகிர்ந்துக்கலாம்.
வணக்கங்க. என் பேர் சுரேஷ்குமார். நான் வீட்ல சும்மா தாங்க இருக்கேன். ரிட்டயர் ஆயிட்டேன் எல்லாத்துலருந்தும். இப்போதைக்கு சும்மா நான் சேலங்க.
எந்த ஊருங்க சார்? சரி.
சேலத்திலேருந்து வரேங்க.
ம்
ஆ என் தங்கச்சி வந்து கூட வந்திருக்காங்க.
ம்
ஆ தங்கச்சி வீட்டுக்காரரும் கூட வந்திருக்காருங்க. நாங்க மூணு பேர் சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தோங்க. ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு இத வந்து கணேஷுங்கிறவர் மூலமா தான் எங்களுக்கு வந்து இந்த கன்னிமார் டூர்ஸ் வந்து தெரியுங்க. அவர் மூலமா தெரிஞ்சு, அவர் மூலமா தாங்க என் இன்ட்ரோடக்ஷன் ஆச்சு. ஆனா, இப்ப எங்களால வந்து இன்னும் கொஞ்சம் பேருக்கு நாங்க இன்ட்ரோடக்ஷன் பண்ற ஒரு சிச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம். அந்த அளவுக்கு நாங்க வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கோம். மத்தபடி எங்க பார்த்தோம் என்னங்கிறது எல்லாமே வந்து நார்மலா ரெ ஷெட்யூல் பிரகாரம் கிளீனா பண்ணிட்டு குடுத்துட்டாங்க.
ம்
எங்கெங்க அவங்க ப்ரோகிராம் பண்ணி குடுத்தாங்களோ எல்லாமே அந்த மாரியே பண்ணி குடுத்துட்டாங்கங்க.
ஷெட்யூல் இல்லாத இடங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா காமிச்சாங்களா?
ஆமாங்க. ஷெட்யூல் இல்லாம இப்ப நாங்க நிக்கிறதே குதுப் மினார்ல நிக்கிறோம். காலையில இவர் சொல்லவே இல்ல குதுப் மினார் போறோன்ட்டு. டக்குன்னு இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த மாரி அங்கங்க என்ன பெஸ்ட்டா இருக்கோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, வராங்க.
ம்
அதுவும் பெஸ்ட்டுங்க. இப்ப ஷெட்யூல்ல இருக்கிறது தான் நாங்க பண்ணுவோம். இன்னத்த போமாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதே மாரி ஃபுட்டு. நாங்க இருக்கிற இடத்துக்கு தேடி கொண்டாந்து குடுத்துர்றாங்கங்க. அதுலயும் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு சில ப பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்க. ஒரு நாப்பது பேர், ஐம்பது பேர் சேர்ந்து போகும்போது அப்படித்தான் இருக்கும். அதையும் அவங்க டேக்கிள் பண்ணிர்றாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி, ஃபுட்டு எல்லாமே நல்ல விதமா பண்ணி குடுத்துட்டாங்க. நான் சாட்டிஸ்ஃபைடுங்க. Happy. Thank you.
Okay, thank you sir.
கன்னிமார் டூர் சார்பாக
இங்க பாருங்க,
உங்களை இந்த சுற்றுலாக்கு அழைச்சிட்டு வந்திருந்தேன்.
ரெண்டு பேரும் தான்.
உங்களுடைய பயண அனுபவங்களை சொல்லுங்கண்ணா. எங்கேருந்து வர்றீங்க?
முதல்ல உங்களுக்கு வண முதல்ல உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம்.
அண்ணா இருங்க இருங்க.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க. கன்னிமார் டூர்ஸில் எங்களுக்கு வந்து இது முதல் அனுபவம் கிடையாது.
ஆ
ஏற்கனவே நாங்கள் இவங்களோட வந்திருக்கோம். அப்போ வந்து காசி, அலகாபாத், கயா, அயோத்தி எல்லாமே ரொம்ப நல்லா சுற்றி காட்டினாங்க.
ம்
அங்கங்கே என்னென்ன திதி கொடுக்கறது, தம்பதி பூஜைகள் பண்ணணும் அலகாபாத்தில், காசியில் வந்து பெரியவங்களுக்கு பண்ணி, கயாவில் பண்ணினது ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க.
ம்
அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா கவரேஜ் நிறைய பண்ணுனாங்க. டெல்லி, ஆக் ஆக்ரா, மதுரா, பிருந்தாவன், அப்புறம் ஹரித்வார், ரிஷிகேஷ், குருஷேத்ரா, டெல்லியிலையும் நிறைய இடங்களை சுற்றி காட்டினாங்க.
ஆ
அமிர்தசரஸ், அக்ஷர்தாம் டெம்பிள் எல்லாம் இருந்தனால தான் நாங்கள் ரொம்ப பிரியப்பட்டு வந்தோம். எங்கள் கூட இல்லாமல் எங்கள் அண்ணியும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி நாங்களும் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சுற்றி பார்க்குறதெல்லாம் நல்லா இருந்தது. அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அவர் அசிஸ்டண்ட்டே ரெண்டு மூணு பேர்த்த வச்சுருந்தாரு. எல்லாத்தையும் யார் வந்தாலும் ஒருத்தரை கூட விடாமல் நின்று பொறுமையாக கூட்டிகிட்டு வந்தார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. சாப்பாடுல நான் ஒன்றும் குறைய சொல்கிறதுக்கு இல்லைங்க, குறை சொல்கிறதுக்கு இல்லை. தங்குறது ஹோட்டல்ஸும் அப்படி தான் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ரொம்ப திருப்தியாக இருந்தது. மறுபடியும் போட்டிங்கனாலும் நாங்கள் கண்டிப்பாக வருவோம். இனி அதிகமான ஆட்களையே கூட்டிகிட்டு வருவோம்.
ஓகேங்க.
ரொம்ப நன்றி.
இந்த பயணத்தில் உங்களுக்கு திருப்தி?
ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. ஒரு குடும்பமாகவே ஆயிட்டோம். அந்த அண்ணா கூட, விஜயகுமார் அண்ணா கூட ஒரு குடும்ப ஆள் மாதிரியே ஆயிட்டோம் நாங்கள்.
அவங்க ஒய்ஃபெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களா?
ஓ கண்டிப்பாக. அந்த அக்காவும் நல்ல டைப்பு. போன தடவை நாங்கள் காசி போனப்போ அவரோட பெரிய பையன் வந்திருந்தார், நவநீத கிருஷ்ணன்.
ஆ
அவரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாக கூட்டிகிட்டு போனார். சின்ன வயசாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வயசானவங்களா இருந்தாலும் நின்று பொறுமையாக எல்லாம் கூட்டிகிட்டு போய் நல்லா திருப்தியாக இருந்ததுங்க.
ஓகே. அண்ணா நீங்கள் எதாவது சொல்ல வரீங்க? சரிங்க, ஓகே, thank you.